என் அன்பிற்கினிய கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இனிய வணக்கங்கள். நடக்க இருக்கும் 2025ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் அடங்கிய கடகராசி தொகுப்பில் அடங்கிய வாழ்க்கையின் உன்னதத்தையும் தெளிந்த நீரோட்டமாக கூடிய சிந்தனையும் கூடிய கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வரவிருக்கும் சனி பெயர்ச்சி அஷ்டம சனி என்ற காலகட்டம் நீங்கிய பாக்கிய சனி எனப்படும் 9ஆம் இடத்திற்கு சனி பெயர்ச்சி நிகழ்வு அடுத்த வருடம் நடைபெறவுள்ளது. ஆகையினால் உங்களுடைய கஷ்டங்கள் எவ்வாறு நீங்கள் கஷ்டப்பட்டீங்கள், எவ்வாறு நம்ம பாக்கியத்தை அடையப்படுகின்றோம் என்பது போன்ற விளக்கத்தினை வரக்கூடிய இந்த தொகுப்பில் காண உள்ளோம். அதற்கு முன்பாக இந்த பதிவினை காணும் அன்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நீங்கள் கொடுக்கும் ஊக்கம்தான் மீண்டும் அடுத்த பதிவினை எங்களுக்கு பதிய எங்களுக்கு தோன்றும். ஆகையினால் உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. சரி, இப்பொழுது கடக ராசி கடக லக்னம் என்பது என்ன, இதனுடைய வேல்யூ என்ன என்பது போன்ற விஷயத்தை இதில் காண்போம். பொதுவாக கடக ராசி கடக லக்னம் என்பது காலச்சக்கர வீதியில் 4ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசியாகும். இந்த ராசியினுடைய குணம் என்ன? இது நீர்த்தன்மையான குணம், சர லக்னம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் மீண்டும் வளர்ச்சி கொண்டே போகும். ஏனென்றால் பஞ்சபூத தத்துவங்களில் இந்த கடக ராசியானது ஓடக்கூடிய ஆற்றை குறிக்கும். ஆறு எவ்வாறு இருக்கும்? நம் ஆற்றை சுற்றிலும் நம்ம இருக்கக்கூடிய மக்கள் அனைவர்களுக்கும் அனைத்து ஜீவராசியிலும் நீரை கொடுத்து கொண்டு சென்று கொண்டே இருக்கும். தொடர்ச்சியாக அதனுடைய வளர்ச்சி பாதையும் சென்று கடல் வரை அடையும். கடலிலிருந்து நீரோட்டமாக மாறிக்கொண்டு போய்கொண்டே இருக்கும், பூமி நீரோட்டமாக. அதே போல கடகராசியில் பிறந்த சிந்தனை உள்ளவர்கள் அந்த கலக்கி இந்த சமுதாயத்தில் வந்து எப்பொழுதும் நல் விஷயங்களையே செய்ய வேண்டும் என்ற சிந்தனையோடு வாழும் இனிய சுபாவம் கொண்ட, நன்றின் சுபாவம், பலவிதமான கலைகளை கொண்ட, தாய் உள்ளம் கொண்ட, வெண்மை நிறத்தோன் அதிபதி நம்மளுடைய சிவனின் ஜடாமுடியில் உள்ள சந்திரன் பிறைச்சந்திரனாகிய இந்த உலகத்தில் காரிருள் தோன்றினாலும் வடதுருவம் தென்துருவம் என்ற உயிரினங்களுக்கு பருவகால சுழற்சியை கொடுக்கக்கூடிய சந்திர பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற நேயர்களே, உங்களுக்கு கடந்த 2 வருட காலமாக அஷ்டமம் எனப்படக்கூடிய 8ஆம் இடத்தில் இந்த சனியானவர் கோச்சார ரீதியாக செயல்பட்டார். இந்த சனி பேரு நீங்கள் மற்ற கிரகங்கள் என்பது நம்முடைய இந்திய வேதிக் அஸ்ட்ராலஜியில் மொத்த கிரகங்கள் என்பது 7, சாயா கிரகங்கள் என்பது 2. இதில் உள்ள மற்ற கோள்கள் அனைத்தும் வேகமாக செயல்பட்டு விடுகின்றது. இந்த சனியானவர் ஒரு வீட்டை விட்டு, உதாரணமாக ஒரு சந்திரன் என்பது ஒரு வீட்டில் ஒரு 2.25 நாளைக்கு சஞ்சரித்து ராசி மரத்தை 27 நாள்களில் சுற்றி வந்துகிறது. ஆனால் சனியானவர் இந்த ராசி மரத்தை முழுவதுமாக சுற்ற 30 ஆண்டு காலங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதனால தான் நமக்கு உடல்காரங்களாகிய சந்திரன், உயிர்காரங்களாகிய லக்னம் சூரியன் என்று கூறுகின்றோம். ஆகையினால் இந்த சனி பகவான் என்பது 2.5 ஆண்டு காலம், கடந்த 2.5 காலம் அஷ்டம சனி என்னுடைய 8ஆம் இடத்தில் இருந்தது. இந்த 8ஆம் இடம் என்பது நன்மை தீமையா என்ற வரிசையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த 8ஆம் இடம் என்பது 7ஆம் இடம் எதிர்பாராதவர்களுக்கு, அதாவது நம்மை தவிர்த்து நம்மளோட ஆப்போனண்ட், நம்முடைய எதிரி மற்றவர்களுக்கெல்லாம் பண வரவையும் நம்ம ஏதோ ஒரு வழியில் லாக் ஆகி அவங்களுடைய சிந்தனை செயல் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கும். அதே காலத்தில் 8ஆம் இடம் என்பது 4, 8, 12 நம்மளுடைய தாயார், வீடு, நிலம், வாகனங்கள் இதிலெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து அதன் மூலியமாக நன்மை தீமைகளை நாமளாக வழியினாக கொண்டு மாட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்ம கருதலாம். பொருளாதாரத்தில் நம்ம சம்பாதிச்ச பணத்தை அடுத்த முறை லாக் பண்ணுறது, நம்முடைய வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் எல்லாம் போய் மாற்றிக்கொள்வது. 8ஆம் இடம் என்பது என்ன அறியாமலேயே நன்மை தீமைகளை கலந்து கொள்வது. 12ஆம் இடம் என்பது ரகசிய சேமிப்புகள் வழியில் துன்பத்தை ஏற்படுகிறது. வெளிநாடு வாகனங்கள் பயணங்கள் வகையில் சென்றுவிட்டு நீங்கள் ரகசிய ஒரு ரிசர்ச்சில் செய்வதற்கு ஒரு அமைதியாக ஒரு இடத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல காலம். இதே நேரத்தில் எதிர்பார்த்து நீங்கள் வெளிநாட்டு பயணங்கள், கல்விகள், சாதாரணமாக ஆராய்ச்சி படிப்பவர்களுக்கு பரவாயில்லை, சாதாரண கல்விகள் தடைகள் போன்ற உணர்வுகளை எல்லாம் கடந்த 2.5 ஆண்டு காலங்கள் அனுபவித்திருப்பீர்கள். இது மார்ச் மாதத்திற்கு அடுத்த வருடம் மார்ச் மாதம் பொறுத்து உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம் வந்து பாக்கியஸ்தானம் என்றக்கூடிய சமூக உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களை இந்த சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. இப்பொழுதுதான் நீங்கள் பணத்திற்கு முக்கியத்துவம், அதாவது உறவுகளுக்கு, அதாவது நான், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய தெய்வங்கள், என்னுடைய தந்தைகள், என்னுடைய மத கலாச்சாரங்கள், இது போன்ற விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய சனி பெயர்ச்சி நிகழ்வு என்பது இருக்கப் போகிறது என்பது தெளிவாக நமக்கு காட்டுகின்றது. ஆகையால் இந்த சனி பெயர்ச்சி காலங்கள் உங்களுக்கு எவ்வாறு இருக்கப் போகின்றது? பொதுவாக இந்த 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 இதில் சனி பெயர்ச்சி என்பது காலச்சக்கரத்தின் 12ஆம் இடமாகிய குருவின் வீடாகமாகிய 12ஆம் இடம். உங்கள் ராசிக்கு இயல்பாகவே 6 மற்றும் 9ஆம் இடமாகிய இந்த மீன ராசியில் இந்த சனி பெயர்ச்சி நிகழ்வு நிகழ்கின்றது. இங்கே 2 வாரங்கள் சஞ்சாரம் செய்கிறது கோச்சார ரீதியாக. அப்பொழுது இந்த கடகராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே உங்களுக்கு சனி திசையோ இல்லை மற்ற திசை குரு, இதில் உள்ள திசைகள் எது? குரு திசை, அடுத்தது சனி திசை, புதன் திசை நடப்பவர்களுக்கு இந்த சனியுடைய தாக்கம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். மற்ற திசைகள் நடக்கும் பொழுது அதனுடைய புத்திகள் சனி புத்திகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள், அந்தரங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள், சூட்சம் நடக்கக்கூடிய காலத்தில் சனியுடைய கோச்சாரத்தை நம்மளை உற்று நோக்கினால் உங்களுக்கு வெவ்வேறான பலன்களை, நன்மையை தீமையை உங்களுக்கு கலந்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டத்திற்கும். இது எவ்வாறு ஜோதிடம் என்பது முற்றிலுமாக இருக்கக்கூடிய ஒரு கால கணித தொகுப்பு தான் ஆகும். அந்த தொகுப்பினை நம்ம வந்து அறிவியல் ஜோதிட ரீதியாக நீங்கள் காலத்தை நம்ம எப்பொழுது பருவ காலத்தை தீர்மானிக்கக்கூடியது போல நம்முடைய வாழ்க்கையில் சூழ்நிலையை மற்ற மேற்கத்திய ஜோதிடத்தில் உள்ள இல்லாத விஷயங்களை நம்முடைய இந்திய ஜோதிடம் என்பது விம்சோத்ரி தசை என்ற 120 ஆண்டு கால மூலம் நமக்கு வந்து வெளியிட்டு காட்டுகின்றது. ஆகினால் உங்களுக்கு இதில் இந்த 9ஆம் இடம் சனி பெயர்ச்சி என்பது நன்மையா தீமையா என்று நம்ம ஆலோசனை பார்க்கும்பொழுது 9ஆம் இடத்தில் வந்து உங்களுக்கு வந்து குருதசை நடக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த நோயிலிருந்து விடுபடுதல், வழக்குகளிலிருந்து விடுபடுதல், அடுத்ததாக உங்களை சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த பிணிகளிலிருந்து வெளிப்படுதல், அடுத்ததாக சேமிப்புகள், பயணங்கள், நீண்ட வெளிநாடு போகணும் போன்ற விஷயங்கள், பல்வேறுபட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து லக்னம் சார்ந்த விஷயத்தில் நன்மையை கொடுக்கிறது. அதே நேரத்தில் பொருளாதார தடைகள், சார் இதுக்கு முன்னாடி நம்ம வழினா வந்து எனக்கெல்லாம் வந்து அந்த நிதி நிறுவனம் இந்த நிதி நிறுவனத்திலாம் பணத்தை கொடுத்தேன், இப்போ எவனும் பணம் தர மாட்டேங்கிறான் சார்.
அப்படி போன்ற கருத்துக்கள்லாம் நமக்கு வரும். இதெல்லாம் நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள் உறவுகளுக்கும் மனித உணர்வுகள், திருமணங்கள் போன்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு ஒரு பொற்காலமான காலகட்டமாக கருதலாம். இந்த இரண்டு காலங்கள் உங்களோட குடும்பத்தோடையும் உங்களுடைய சிந்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயத்தை நோயிலிருந்து விடுபடுதல், கல்வித்தரம், இது அனைத்துமே நமக்கு வந்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. வாழ்க்கையில் வந்து முன்னேற்றமும் அதற்குண்டான சூழ்நிலையும் உருவாகும். அதே நேரத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு வந்து காலச்சக்கரத்தின் பண்ண உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் ரகசியமாக அழிந்துவிடும். அதனால் பணம் பொருளாதார விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் நாணயத்தோடும் இருந்தால் இந்த திசாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஜோதிடம் என்பதே வந்து ஒரு காலகணிதம். ஆகையினால் இந்த வரக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல திசாபுத்தி நடக்கும்போது மிகப்பெரிய அருமையான பொற்காலம். அதாவது கல்வி, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் போன்ற சூழ்நிலைகள் இருக்கும். மோசமான திசாபுத்தி நடக்கும் பொழுது, மற்ற திசைகள் மோசமான திசாபுத்தி நடக்கும்போது நம்ம அதை அனுசரித்து நம்ம நடந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் இனிமையான தொகுப்பில் இனிமையான சந்தோஷமும் காண்போம்.